என்னடா பேக்ரவுண்டில் புதுசாக இருக்குது, எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இதுதான் நான் வந்து ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ஆப்வியஸாக பார்த்துருப்பீங்க, vlog தான். என்ன vlog, எதை பற்றின vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பற்றின vlog தான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற புதுசில் எதை பற்றின கண்டென்ட் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா சுத்தமாக இல்லை. சரி, நமக்கு என்ன தோணுதோ அதை போடலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாவில் தான் நான் இது வரைக்கும் சேனல் போடுறது. ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆக போகுது. இந்த இயர் ஜனவரி 1 வந்து ஏன் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. ஒரு பெரிய சக்ஸஸ் இல்லைனாலும் நான் எதிர்பார்க்காத ஒரு சக்ஸஸ் தான் இது. சரி, இப்படியே போயிட்டு இருக்க வேணாமே, வேறு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு எனக்கு ஒரு vlog பண்ணணும்னு ஆசை. எதனால் vlog பண்ணணும் ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சித்தோட vlogs இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அந்த vlogலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருந்தால் எவ்வளோ ஃபன்னாக இருக்குமோ அப்படி தான் அந்த vlogs எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே எனக்கு வந்து சரி ஓகே நம்மளும் vlog பண்ணலாம், எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. நான் என்னோடய ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் palani க்கு. இன்றைக்கி நைட்டு வந்து 9:30க்கு ட்ரெயின். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 8:45, சரி 7:45 ஆகுது. ஸோ 9:40க்கு தான் எனக்கு ட்ரெயின். ஸோ எங்கள் ஊருக்கு போய் இதெல்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த vlog உங்களுக்கு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் நான் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஊருக்கு போயிட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு என்னோடய அக்கா எல்லாரையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணேன். ஸோ அதே நம்ம ஒரு vlog-ஆ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸும் கூட கேட்டாங்க, நீங்கள் கூட vlog பண்ணிட்டு. ஸோ vlog பண்ண போகிறேன் இப்போ. நண்பர்களே,
என்னடாச்சுன்னா ஒரு.
பயங்கரமாக சொதப்பிக்கிச்சு. நான் நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இதெல்லாம் எடுக்கணும் அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. பட் என்னால் எதுவுமே எடுக்க முடியல ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நினைக்கிறேன். நான் என்னென்ன பிளான் பண்ணி வச்சுருந்தேன்னா, ஆஃபீஸில் பேசினால அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வாக் பண்ணி பஸ் ஸ்டாண்டு போகிறது, அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறது, அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணேன். பட் ஒழுங்காக வரல. ஒழுங்காக வரல அந்த சென்ஸ் என்னென்னா, எனக்கு லைட்டிங் எனக்கு எடுக்க தெரியல ஆக்சுவலாக. அதுதான் ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இந்த மைக் வந்து ஓவர் க்ரௌடில் பார்த்தீங்கன்னா, இந்த வெளியில் அவுட்டோர்லலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து நாய்ஸையும் சேர்த்து அப்சர்வ் பண்ணுது. ஆனால் இன்டோரில் சூப்பராக இருக்குது. சீரியஸாக இன்டோரில் சூப்பராக இருக்குது. அவுட்டோரில் மட்டும் அந்த நாய்ஸையும் சேர்த்து எடுக்கிறதுனால என்னால் நிறைய இது எடுக்க முடியல, ரெக்கார்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஷையாக வேறு இருந்துச்சு
என்னடி இது?
அவுட்டோரில் ஷூட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால. ஏன்னா ட்ரெயினில் உட்காந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது 2-3 பேர் வந்து அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஷையாக இருந்தது. ரயில்வே ஸ்டேஷனில் பேசிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் ஷையாக இருந்தது. சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால விட்டுட்டேன். தென் அப்புறம் மார்னிங் palani ஸ்டேஷனில் இறங்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போனேன். அதை ஷூட் பண்ணணும்னு நினச்சேன், பட் அதையும் மறந்துட்டேன்.
ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் அங்கே அக்காலாம் 2-3 பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆனதுனால அப்படியே அவங்க கிட்ட பேசிட்டு மறந்துட்டேன்.
காலையில சாப்பிட்ட மாதிரி இருந்தீங்களா?
அதுக்கப்புறம் அங்கே அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன், என்னோட அக்கா வீட்டுக்கு. ஸோ ஆக்சுவலாக இந்த இடம் சீரியஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நீ பாரு.
வெயில் வேறு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். நான் இந்த இடம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் தெரியுதா உங்களுக்கு? மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி, அடிவாரம் அது மேற்கு தொடர்ச்சி மலையோட. இது வந்து இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமுக்கு இங்கே இப்படி தான் இருக்கும். அது போக நீங்கள் ஏர்லி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா மேகம் வந்து பயங்கர கீழே இருக்கும். ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த இடமே. மெயின் ரோட்டில் ஒரு ரூட் இருக்கும்ல, அதை பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொடர கடைசி இடம் வந்து எங்கள் அக்கா அவங்க வீடாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் பாதையே கிடையாது. ஸோ இங்கே ஒரு சில வீடுகள் மட்டும் இருக்குது. ஆக்சுவலாக நேற்று வந்து யானை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொல்லுச்சு. நேற்று நைட்டு யானை வந்துருச்சு, எல்லாம் வெடி போட்டு அமுச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு மேலே ரோடே கிடையாதுங்க. நீங்கள் ஒத்தடி பாதையாக வேணால் அப்படியே மலைக்குள்ளே போகலாம். நான் ஒரே தடவை மட்டும் இந்த இடத்துக்குள்ளே போயிருக்கேன். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அது ரொம்ப உள்ளெல்லாம் போல், கொஞ்சம் பக்கத்துலேயே அப்படியே ஒரு இடத்துக்கு மட்டும் கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு ஜீவனை காட்டுறேன். அது பேர் மட்டும் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். இதோட பேர் வந்து பட்டு. எங்கள் அக்கா பசங்களுக்கு வச்சிருக்க பேர் இது. இங்கே பாரு, இங்கே பாரு பட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 2 டாக்ஸ் இருக்கு. இந்த கண்ணுக்குட்டி வந்து பிறந்து ஒரு நாள் தான் ஆகுது இந்த கண்ணுக்குட்டி. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மாடுகள் இருக்கு. ஸோ இதுதான் எங்களோட என்ன அக்காவோட வீடு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இது இடத்துக்கு மட்டும் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. அது போக நெட்ஒர்க் ஃபெசிலிட்டின்றது சுத்தமாக இருக்காது. எங்காவது யாருக்காவது ஃபோன் பண்ணோன்னா ஒரு சில இடத்துல டவர் இருக்கிற இடத்துல நின்று பேசினா மட்டும்தான் நமக்கு வந்து கிளியராக கிடைக்கும் டவர். அது போக வேறு எங்கே நின்று பேசினாலும் நமக்கு டவர் சுத்தமாக கிடைக்காது. அதுக்கப்புறம் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கரண்ட் போகும், அது வேறு விஷயம். மற்றபடி இந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க சீரியஸாக. சுற்றி மரம், இவ்வளோ மாடுங்க, நாய், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பச்சை பசேர்னு நம்ம சிட்டிக்கு நடுவுலையே இருந்துட்டு வெஹிக்கிள் சவுண்ட்லேயே இருந்துட்டு இங்கே வந்து இந்த குருவிங்க, மாடு கத்துற சத்தம் அதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பீஸ்ஃபுல்லாக. இன்னொரு என்னென்னா வெயில் டைமில் பயங்கரமாக செம்ம பயங்கரமாக இருக்குங்க வெயில். ஸோ இப்போ கூட லைட்டாக வெயில் அடிக்குது. நான் ஒரு வேப்ப மரத்தினால நின்று வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் இந்த vlog நான் பயங்கரமாக எதோ பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் அது அவுட்கம்மாக அப்படி வரல. பட் எடிட் பண்ணி பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எடிட் பண்ண முடியுதோ அவ்வளோ எடிட் பண்ணி பார்க்குறேன். ஸோ அதோட இன்னைக்கு Evening train எனக்கு மறுபடியும் சென்னைக்கு. இன்றைக்கி ஈவினிங் மறுபடியும் கிளம்பணும். நான் யோசிச்சுட்ருக்கேன், அதையும் அதை ஷூட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்கள் அக்கா அவங்க ஊருக்குலாம் வரும்போது அடிக்கடி நான் நினைக்கிற விஷயம் என்னென்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக சென்னையில் தாங்க இருக்கேன். சென்னையில் இருந்திருந்து எனக்கு ரொம்பவும் போர் அடிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக எல்லா பக்கமும் பில்டிங்ஸ் வந்துருச்சு, நிறைய ரோடு போடுறாங்க, நமக்கு தேவையானது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் போர் அடிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் போர் அடிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 40-45 வயசுலலாம் நல்லா சம்பாரிச்சு இங்கே ஊர் பக்கம் ஏதாவது நல்ல இடத்த வாங்கி ஒரு சின்ன வீட்டை கட்டிட்டு அதில் விவசாயம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் காசு சேர்த்து வச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். சிட்டி லைஃப் வந்து மிஷின் லைஃப் மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம யாருக்காக ஒர்க் பண்ணுறோம், எதுக்காக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி என்ன ஒர்க் பண்ணுறோன்னே தெரியாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அவன் கிட்டத்தட்ட நம்மளே ஒரு மிஷின் மாதிரி ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு சீரியஸாக மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா இருக்குங்க. என்னதான் நம்ம வந்து உடல் வலிக்காமல் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து வேலை பார்த்தாலும் நைட்டு தூக்கம்னு ஒன்று வரணும்ல, படுத்தோடனே தூங்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான வாழ்க்கைன்றது படுத்தோடனே தூக்கம் வரணும், கடன் இல்லாமல் இருக்கணும், கொஞ்சமாக தேவைக்களவாக காசு இருக்கணும், அவ்வளோதான். இந்த மூணுமே இருந்துட்டால் எனக்கு தெரிஞ்சு நிம்மதியான லைஃப்ங்க. நிறைய பேர் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் எத்தனை பேருக்கு அது கிடைக்குதுன்னு தெரியல. பார்ப்போம், அதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். அது மட்டும்தான் அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது, அதை தாண்டி எனக்கு நிறையா இருக்குது, அதுக்காகவும் சேர்த்து தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது ஃபுல்ஃபில் ஆகுதான்னு தெரியலை.
வந்த வேலை முடிந்து விட்டது. ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். 6:30க்கு ட்ரெயின் சென்னைக்கு. ஸோ இதோட நம்ம சென்னையில் மீட் பண்ணுவோம். பாய்.